எஸ் மக்களே, சனிக்கிழமை எபிசோட் முடிஞ்சது. என்ன சொல்கிறது, நம்ம அவர் மைக்கை கழட்டி வச்சுட்டு இன்றைக்கி ஃபுல்லாக வச்சு செஞ்சார் பார்வதியும் கமருதீனையும். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அமித்தையும் வச்சு செஞ்சார். ஆனால் எனக்கு இப்பயும் வந்து இவர் மேலே கான்ட்ரவர்சி தான் வருது. அவர் எப்படி அன்புக்காக கண்மூடித்தனமாக அடித்தாரோ, சபரியை கண்மூடித்தனமாக அடித்தாரோ, இன்றைக்கி அதே மாதிரி அமித்தை கண்மூடித்தனமாக அடித்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. அவங்க வேலை செஞ்சாங்க, செய்யலை செய்யலைன்னு சொல்லி ஹவுஸ்மேட்ஸ் சொல்கிறதுமே எனக்கு சரியாக படலை. மோரோவர் பார்வதி நைட்டு பண்ணது நிறைய பேருக்கு தெரியாது, அதுவும் இருக்குது. அதுலேயும் பார்வதி வந்து வெறும் வெசல் வாஷிங் தான் பண்ணாங்க. இப்போ வெசல் வாஷிங் பாத்ரூம் கிளீனிங் பண்ணாங்க. மற்றபடி ஃபுல்லாக கூட்டினது பெருக்குனது எல்லாமே கமருதீன் தான். இது என்னன்னா, இவங்க யார் கண்பட செய்யலை. ஒன்று, நான் செய்ய மாட்டேன்னு வேறு அடம்பிடிச்சாங்க கண்பட. நாங்கள் எங்கள் குற்ற உணர்ச்சிக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாரும் பார்க்காதப்ப சுத்தமில்லாத ஒரு வேலையை செஞ்சு வச்சா அது எப்படி தெரியும் மற்றவங்களுக்கு அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க். அதனால தான் நிறைய பேர் செய்யலான்ட்டாங்க. ஒன்று. இன்னொன்று என்னென்னா, ஓரளவுக்கு வேலை செஞ்சாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் செஞ்சீங்க, அது பத்தலைன்ற மாதிரிலாம் அதை அட்ரஸ் பண்ணியிருந்துருக்கணும். ஒரு தண்டனைன்னு கொடுக்குறீங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்க கூடாதுங்கிறது தான் அமித் கொடுத்த தண்டனை. அப்போ இது எப்படி அட்ரஸ் பண்ணியிருக்கணும்? உங்கள் தண்டனையை நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, அந்த தண்டனையில் இதுதான் பண்ணுவேன்றதையும் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது. அதில் ஒரு கிளாரிட்டி கொடுக்கலாம் அமித்தை கேட்டிருந்தா எனக்கு கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் விஜேஎஸ் எப்படி கேட்டார்னா, மொத்தமே அவங்க ஒன்றுமே பண்ணலையே, நீங்கள் பண்ணேன் பண்ணேன்னு சொல்கிறீங்க, மற்றவங்களாம் பொய் சொல்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி. இது என்னமோ ஆமாம் அவங்களாம் பொய் சொல்கிறாங்க, பார்வதி கமருதீன் பண்ணாங்கன்னு மக்கள் பேசணும் அப்படிங்கிறதுக்காக பார்வதி கமருதீன் மேலே சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ண மாதிரி தான் இருந்தது. அதாவது வாரம் ஃபுல்லாக பார்வதி கமருதீன் பண்ண தப்பை மறைக்கிறதுக்கு அமித் ஒரு மாதிரி போராடினார்னா, வீக்கெண்டில் வந்து அதே விஷயத்தை விஜேஎஸ் பண்ணிட்டு போன மாதிரி தான் எனக்கு இருந்தது. ரொம்ப சிம்பிளாக முடிச்சிருக்கலாம். நீங்கள் வீட்டோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணலை. ஸோ உங்களுக்கு எல்லோ கார்டு. இன்னும் ஒரு தடவை இந்த மாதிரி மைக்கை மூடினீங்கன்னா அடுத்த தடவை ரெட் கார்டு. இதுவே கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டில். இல்லையா டேரெக்டாக ரெட் கார்டு, வெளியில் போங்க. அதுவும் இல்லையா அடுத்த வாரம் நீங்கள் ரெண்டு பேரும் டைரக்ட் நாமினேஷன் முடிஞ்சு போச்சா? இல்லைனா உங்களுக்கு ஒரு வாரம் சேலரி கட்டு, ஏதோ ஒன்று ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தா அடுத்த தடவை இதை செய்ய மாட்டாங்கன்ற மாதிரி பனிஷ்மெண்ட்டாக இருக்கணும். கமருதீன் சொல்லியிருக்காரு இந்த வீக்கில் எப்பயோ, நம்ம என்ன தப்பு பண்ணால் என்ன விஜய் சேதுபதி கேட்பாரு, தலையை குடிச்சு நின்றுட்டு அப்படியே விட்டோம்னா விட்டுருவார், அவ்வளோதான். அவர் போனதுக்கப்புறம் நம்ம பாட்டுக்கு மறுபடியும் தப்பு பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அங்கே அப்படி தான் நடக்குது. அவர் வந்து கேள்வி கேட்கறாரு, இவங்க தலையை குடிச்சிட்டு நிற்கிறாங்க, அவர் பேசவும் விட்டு தொலைய மாட்டேங்கிறாரு. அவங்க சைடு கேட்டாவது ப்ராப்பராக கேட்டு ப்ராப்பராக அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறாரு, ப்ராப்பராக பார்த்துட்டும் வர மாட்டேங்கிறாரு. விஜய் பார்வதி கமருதீன் அடித்தாலே சூப்பர்லாம் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு அவங்க ரெண்டு பேரும் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் அடித்தா ப்ராப்பராக அடிங்க. இது என்ன அறகுறை வேலை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. இல்லைன்னா விட்டுருங்க எப்பவும் போல். இன்றைக்கி பார்த்தது ஃபுல்லாகவே அறகுறை வேலை விஜேஎஸ் பார்த்தது. இது எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கிறேன்னு எனக்கு தெரியல. ரொம்ப கிளம்ஸியாக போச்சு. ஸ்டார்டிங்கில் வந்த உடனே வந்து பார்வதி கமருதீனை தான் எந்திரிக்க சொல்கிறாரு.
உங்களுக்கு கேட்க தேவையில்லைல நீங்கள் பேசுறது, மைக்கை கழட்டி வச்சிருங்க அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் கழட்டி வைக்கிறாங்க. அது 2 நிமிஷம் அப்படி இப்படின்னு ஏதோ இது பண்ணாங்க. அப்புறம் கழட்டி வச்சுட்டாங்க. வந்த உடனே ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவ்வளோ சிரிப்பு. எதுக்கு அவ்வளோ சிரிப்புனே எனக்கு தெரியலை. ஒரு தப்பு பண்ண ஃபீல் ரெண்டு பேர்கிட்டையுமே இல்லை. கழட்டி வச்சதுக்கப்புறம் மூஞ்சி ஒரு மாதிரி தூக்கி வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு பக்கமாக உட்காந்துக்கிட்டாங்க. உட்கார வச்சுட்டாரு தனியாக, மற்றவங்களாம் இப்படி உட்காந்துருக்காங்க. இப்போ இதில் என்னன்னா அவங்க குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணாங்களா அப்படிங்கிறது முதல் கேள்வி. இந்த கேள்வியில் அவங்கள பற்றி தெளிவாக போட்டு கொடுத்ததே சாண்ட்ரா தான். ஃபஸ்ட்டு வினோத் கிட்ட கேட்டார். ஆ பண்ணாங்க சார் அப்படின்னு வினோத் பண்ணி நீங்கள் உட்காருங்க பேசுவான்னு உட்கார வச்சுட்டாரு. எடிட்டுமே ரொம்ப மோசமான எடிட்டுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இவர் என்ன சொல்கிறாரு, ஒரு மண்ணும் நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. சாண்ட்ரா எழுதாங்க தெளிவாக சொன்னாங்க, ஒரு 2 நிமிஷம் ஃபீல் பண்ணாங்க சார், அப்புறம் வந்து மறுபடியும் அவர் பார்வதி மடியில் படுத்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னு பார்வதி ஒரு மாதிரி பார்க்குது. அடி பாவி கூடயே இருந்தேடி அப்படிங்கிற மாதிரி தான் பார்வதியோட லுக் இருந்தது. மடியில் படுத்துக்கிட்டு இருந்ததெல்லாம் கொண்டு வந்துட வேணாம்னு பார்வதி நினச்சாங்க போல் இருக்கு. பட் இந்த அம்மா போட்டு கொடுத்துருச்சு தெளிவாக. சாண்ட்ராவும் அதுதானங்க பண்ணது, எப்போனாலும் குத்திடும் அதே தானே. அதுக்கப்புறம் இவர் விக்ரம் எழுத சொன்னார், ஃபீல் பண்ண மாதிரி தெரில அப்படின்னு. விக்ரம் சொன்னாரான்னு எனக்கு தெரியல. இவங்க திவ்யா சொன்னாங்க, அந்த மைக்கை மூடிட்டு ஏன்ட்டையே பேசியிருக்காங்க, குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ண மாதிரிலாம் தெரியல அப்படின்னாங்க. அப்புறம் கடைசியாக திருப்பி வினோத்தை கேட்டப்போ வினோத்தும் அது சொன்னா, நான் சொன்னேனே சார் அப்படின்னு வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டார் வினோத். நம்ம வந்து வீக் ஃபுல்லாக பார்த்தோம், வினோத் பெருசாக கண்டிக்கல அவங்கள. அவர் அந்த நிமிஷம் திட்டுறாரு, பட் திட்டிட்டு அவங்க கூடயே போய் உட்காந்துக்கிறாரு. அவர் முக்காவாசி நேரம் ஐயோ கமருதீன் கெட்ட பேர் வந்துட போகுது, ஐயோ கமருதீன் கெட்ட பேர் வந்துட போகுதுன்னு பதறாரே ஒழிய கமருதீன் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவருக்கு அந்த பதட்டம் இருக்குது, ஒரு ஃப்ரெண்டாக ஐயோ கமருதீன் கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு ஒரு பதட்டம் இருக்குது. ஆனால் அவர் கூட கமருதீனோட சேர்ந்து உட்காந்து கிண்டல் பண்ணிடுறாரு. கிண்டல் பண்ணுறலாம் பண்ணி போட்டு அப்புறம் இவர் அப்புறம் கமருதீன் கெட்ட பேர் வருதுங்கும் போது பதறாரு. அதை ஸ்டார்டிங்லேயே பிடிச்சி தடுக்க வேண்டியதானே. ஏற்றி விட்டுறாரு முக்காவாசி நேரம் கமருதீனை ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு என்ன பண்ணுறது? இன்றைக்கி அவர் பேசவே விடலை. அது இந்த இஷ்யூ பேசி முடித்தாங்க. ஸோ அவருக்கு குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணல அப்படி தடுக்கும்போது பார்வதி எழுந்து ஏதோ சொல்ல ட்ரை பண்ணாங்க. சொல்லுங்கள் பார்வதி, சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கன்னு கலாய்ச்சி விட்டாரு. இல்லை சார் நாங்கள் வேலையெல்லாம் பார்த்தோம் சார் அப்படின்னு சொல்ல வந்தது. எங்கள் ரெண்டு பேரும் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க சார். நான் ஆரம்பிச்சது காது கேட்கல காது கேட்கலன்னு கலாய்ச்சி விட்டு போயிட்டார். அதுக்கப்புறமா திவ்யா பிரச்சனை எடுத்தார். சொல்லுங்கள் திவ்யா என்னாச்சுன்னா, திவ்யா சொன்னாங்க சார் இந்த மாதிரி உட்காந்துருந்தேன், இந்த மாதிரி பேசினார் கமருதீன். இந்த காக்கா மேட்டர் சொல்கிறது திவ்யா தயங்குனாங்க. விஜய் சேதுபதி பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்ற மாதிரி, அதாவது டெலிகாஸ்ட்லேயே வந்துருச்சு சொல்லுங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அவர் அமித் கேட்குறாங்க, அங்கே தானே இருந்தீங்க அமித் அப்படின்னா, இருந்தேன் சார். யார் யார் இருந்தாங்கன்னு கேட்டார். திவ்யா சொன்னாங்க அமித், பார்வதி, சாண்ட்ரா, ரம்யா, வினோத்தெல்லாம் இருந்தாங்க அப்படின்ட்டு. அப்புறம் இவங்களை உட்கார சொல்லிட்டு இவரை அமித் எழுப்பி கேட்டார். சார் நான் கண்டிச்சேன் சார் அப்படிங்கிறார் இவர். புரியலை. ஆக்சுவலாக இந்த இன்டர்வலுக்கு முன்னாடியே அவர் கேட்டு போயிட்டார். இன்டர்வல் அமித் ஜஸ்டிஃபை பண்ணுறாரு, நான் கண்டிச்சேன் ஏன் கத்தணும் அப்படிங்கிறாரு. அப்பயே தெளிவாக விஜய் கேட்டார், உங்களுக்கு வந்தால் இப்படி கேட்பீங்களா? இல்லைன்னு மண்டையாட்டார். அப்படி தான் கேட்பேன்னு சொல்ல வேண்டியதானே சார், எனக்கு வந்தால் நான் இதே டோனில் இப்படி தான் சார் கேட்டிருப்பேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. திவ்யா தெளிவாக கேட்குறாங்க, நான் அங்கேயே உட்காந்துருக்கேன், என் காதுலேயே கேட்கல, நீங்கள் என்ன சவுண்டில் கேட்டீங்கன்னா நான் அப்படி தான் கேட்பேன் அப்படிங்கிறாரு.
Amith கத்த வேண்டிய இடத்துல கத்துறாரு, வாய்ஸ் ஏற வேண்டிய இடத்துல ஏறுது. திவ்யாவுக்கு அவர் பேச விரும்பலை, அதை ஒத்துக்கா முட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தார். நான் சொன்னேன் நான் சொன்னேன் நான் சொன்னேன். அவர் தெளிவாக விஜய் சேதுபதி கேட்குறாரு, அவரை விட நீங்கள் கத்துனா தானே கேட்கும் அப்படின்னா, இல்லை சார் அப்படின்னு ஏதோ மழுப்புறாரு. விஜய் சேதுபதி பேசவே விடலை அவரை. எனக்கு அதுவும் பிடிக்கல, பேச விட்டுட்டு அடி கேட்டுறேன் நான். விஜய் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வாரம் ஃபுல்லாக பார்த்துட்டு தான் வரோம், நீங்கள் எனக்கு எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுக்க தேவையில்லை, பதில் மட்டும் சொல்லுங்க போதும், நாங்கள் பார்க்காத மாதிரி நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம் அப்படிங்கிறாரு. ஆனால் விஜய்எஸ் பார்க்காத மாதிரி தான் இருக்குது. சொல்லணும்ல அவர், நான் அந்த மாதிரி சொன்னேன் சார் கம்முரு கேட்கலன்னு சொல்லும்போது நீ எங்கேயா சொன்னேன் அப்படின்னு கேட்கணும். அதையும் மீறி அவர் சொன்னார்னா குறும்படம் போட்டு காமிக்கணும். இதெல்லாம் விட்டுட்டு அவங்கள மாதிரியே மேலே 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 கூட கூட பேசுகிறாரு அவரும். அப்புறம் ரம்யா எழுப்பி கேட்டார், ஏம்மா உன்னை வெளில போக சொன்னால் உனக்கு கஷ்டமாக இருக்குல்ல, இன்னொரு பொண்ணை பேசும்போது என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்டார். சாண்ட்ரா எழுப்பி கேட்டார், இதே விஷயத்தை பிரச்சனை சொன்னால் சும்மா இருந்திருப்பீங்களா, நல்லா பழகினவங்க என்னதான் நடுவில் ஒரு பிரச்சனை வந்துட்டாலுமே இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் கேட்க வேண்டாமா, அவங்க இடத்துல நீங்கள் உங்கள் இடத்துல அவங்களும் இருந்தால் உங்களுக்காக குரல் கொடுத்துருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு ஏதோ கிளிப்பிள்ளை சொல்கிற மாதிரி அங்கே சாண்ட்ரா தெரிஞ்சுதான் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது ஆமாம் ஆமான்னு மாட்டேன் எப்படி அடிஷ் நான் ரொம்ப நல்ல அப்படியே பொம்பல் ட்ராமா போட்டு சாண்ட்ரா உட்காந்துருச்சு. இவரும் சாண்ட்ரா ஒரு முட்டை கொடுத்து உட்கார வச்சிட்டாரு. இன்டர்வல் விட்டுட்டு போனார். இன்டர்வலில் மறுபடியும் நான் கேட்டேனே நான் கேட்டேனே மறுபடியும் மறுபடியும் அமித் ஜஸ்டிஃபை பண்ணுறதை பார்த்தா எனக்கு கோவமாக வருது. அவர் கேட்டது பத்தலைன்னு தானே சொல்கிறாங்க. வினோத்தும் இந்த வேலையை பார்த்தாரு. வினோத்தை கேட்கும்போது வினோத்தை நான் சொன்னேன் சார், நான் சொன்னேன் சார், சொன்னேன் இல்லடா சொன்னேன் இல்லடான்னு கமருதீன் கேட்குறாரு. அப்போ விஜய் சேதுபதி சூப்பராக ஒரு கேள்வி கேட்டார், உங்களுக்கு ஒன்றா என்ன கற்றுறீங்க கத்திரிக்கையில் கோர்ட்டில் யாரையும் பேச விட விடுறோம், ஆமாம் சார் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த வாய்ஸ் ஏன் வரல? உங்களுக்கு ஒன்றா கத்துவீங்க, அடுத்தவங்களுக்கு ஒன்றா கத்த மாட்டீங்களா, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்காத மாதிரி பேசுவீங்களா அப்படின்னு உடனே பேசாமல் இருந்துட்டார். கேள்வி இதுதான், அந்த இடத்த ஸ்டாப் பண்ணுறதுக்கு அமித் முயற்சி பண்ணலை. சொன்னேன்னா நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் யாரும் உங்களை அனுப்பல அமித், நீங்கள் தலையாக இருக்கீங்க, நீங்கள் கேட்கணும்னு சொல்கிறார் அவர். அமித்துக்கும் அக்செப்டன்ஸே இல்லைங்க. நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன், சுத்தமாக அக்செப்டன்ஸ் இல்லை. வியானா சொல்லியிருப்பாங்க, இது 1 ஹவரில் வரல, ப்ரொமோவில் வந்திருக்கும். அக்செப்டன்ஸே இல்லை அவருக்கு. நான் அதுதான் உண்மை, 0 அக்செப்டன்ஸில் இருக்கார் அமித். ஆமாம் நான் கண்டிக்கல, அந்த இடத்துல தலையாக கண்டிச்சிருந்துருக்கணும். பயாஸ்டாக தான் இருக்காரு, ஆனால் அதை ஒத்துக்க மாட்டாங்கன்னு வைங்க. யார் ஒத்துப்பா, ஆமாம் நான் பயாஸ்டாக தான் இருந்தேன் அப்படின்னு. ஸோ அவரும் ஒத்துக்கல. ஆனால் அங்கே என்னன்னா, அவர் பார்வதி கமருதீனுக்கு பயாஸ்டாக அங்கே உட்காந்துருந்தாரு. முக்கியமாக கமருதீனுக்கு வார்த்தை எல்லையை மீறப்பையும் ஏய் சொல்லாதடா சொல்லாதடா அப்படின்னு மெதுவாக சொன்னாரே ஒழிய அந்த இடத்த அவர் கண்ட்ரோலில் எடுத்து அவர் சரி பண்ணல. இது அரோரா ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. சார் அவர் கண்ட்ரோலில் எடுத்திருக்கணும், ஒரு தலையாக அங்கே உட்காந்துருக்காரு, அவர் கண்ட்ரோலில் எடுத்திருக்கணும் அப்படின்னா இன்டர்வலில் கேட்குறாரு அரோராட்ட, நீ எங்கே இருந்த? ஓ அங்கே தான் இருந்தியா, நான் சொன்னேன் தெரியுமா அப்படின்னா நீங்கள் சொல்லலை அமித்னா அப்பயும் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அமித் மேலே இருந்த மரியாதை 0 ஆயிடுச்சு எனக்கு இன்னைக்கு.
இன்டர்வலில் கமருதீன் உடனே வந்து மைக் எடுத்து, நீ ஒன்றும் இப்போ நல்லவ மாதிரி நடிக்காத, யார்கிட்ட? அரோராட்ட. அதுக்கு அரோரா, ஆமாண்டா நான் கெட்டவளாவே இருந்துட்டு போகிறேன், இந்த கேங்கில் யாரும் தப்பாக பேசுறல, நான் இந்த கேங்லேயே, அவர் ஏதோ குரூப்னு சொல்லியிருப்பார் போல் இருக்கு, இந்த குரூப்பில் யாரும் மரியாதைலாம் பேசுறல, நான் இந்த குரூப்லேயே இருந்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. சி பார்வதி கமருதீன் இவங்களோட பிஆர் வந்து எதை வச்சு தெரியுமா அடிக்கிறாங்க அடுத்தவங்களை? எதிரில் இருக்கிறவங்க கேங்கு கேங்கு கேங்கு. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் இதுதான், எதிரில் இருக்கிறவங்க கேங்கு, எங்கள் பார்வதி எங்கள் கமருதீனா இண்டிவிஜுவல் விளையாடுறாங்க அப்படின்னு நல்லா கேட்டார் விஜய் சேதுபதி. மற்றவங்களாம் உங்களுக்கு கேங்காக தெரியுறாங்க, பார்வதி கமருதீன் வினோத் வந்து உங்கள் கண்ணு கேங்காக தெரியலையா அப்படின்னு எதிர் கேங்கிட்ட கேட்டார். அவங்க சொல்லி என்னங்க பிரயோஜனம், அவங்கள தான் கேங்குன்னு நீங்கள் பிராண்ட், விஜய் சேதுபதி தான் பிராண்ட் பண்ணார், அவங்க கேங்கு இவங்க கேங் இல்லை அப்படின்னு. அந்த கேங்கை கேட்டவர் இந்த கேங்கையும் கேட்டிருந்தாருன்னா, கமல் சார் கேட்டார் 4th சீசனில், இந்த வீட்டில் வந்து ஒரு கேங் இருக்கு சார் அப்படின்னு பாலா எழுந்து சொல்லுவார் ஒரு தடவை, அன்பு கேங்னு ஒன்று இருக்கு சார் அப்படிம்பாரு. அப்போ ஆரி எழுந்து சொல்லுவார், ஒரு கேங் இல்லை சார் 2 கேங் இருக்குது. ஆரி இல்லை வேற யாரோ சொல்லுவாங்க, யார் சொல்லுவாங்கன்னு ஞாபகம் இல்லை, பட் யாரோ சொல்லுவாங்க 2 கேங் இருக்குது, ஒன்று வந்து அன்பு கேங், இன்னொன்று பாலா கேங், பாலா சிவானி ரம்யா ஆஜிஷ்லாம் யாஜித்லாம் ஒரு கேங், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. 2 கேங்கும் இருக்குன்னு அட்ரஸ் பண்ணணும்ல, ஒரு கேங்குன்னு அட்ரஸ் பண்ணால் அப்புறம் அது அப்படி தான் போகுது. நான் என்ன சொல்கிறேன் மக்களே, அந்த கேங்கில் யாரும் அடுத்தவங்களை தரக்குறைவாக பேசுறது இல்லை, அவங்க வேர்டில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு கேமுன்னு வந்து அதில் எஃபர்ட் போட ட்ரை பண்ணுறாங்க. சும்மா கேங்கு கேங்குன்னு பிராண்ட் பண்ணி இவங்களை ஜெயிக்க வைக்க பார்க்குறாங்க பிஆர் டீம். சாதாரணமாக பார்க்குற மக்கள் புரிஞ்சுக்கிட்டு பாருங்க. நார்மலாக நம்ம வாழணும்னா ஒரு கனி மாதிரி விற்கிற மாதிரி ஆளுங்களோட தான் நம்மளால் வாழ முடியும். சாண்ட்ரா மாதிரி பார்வதி மாதிரி கமருதீன் மாதிரி ஆளுங்களோடலாம் வாழ முடியாது. Those people are too toxic for society மாதிரி தான் இருக்காங்க அவங்கெல்லாம். இதுக்கு தெரியும் பார்வதி பிஆர் டீம் வந்து பயங்கரமாக இறங்கியிருக்காங்க, ப்ரொமோலே இறங்கிட்டாங்க, கமெண்ட் செக்ஷனில் அசிங்க அசிங்கமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. பல முறை சொல்லியாச்சு, நடக்கிறத தான் பேச முடியும், நீங்கள் என்ன அசிங்கமாக கமெண்ட் போட்டாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்காக நிறுத்த முடியாது, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, நீ பேச எல்லாம் சொல்கிறீங்கன்றதுக்காகலாம் நம்மளால் போக முடியாது, நீ இதை வச்சு ஏர்ன் பண்ண ட்ரை பண்ணுறியா? ஆமாம், அதுக்கு தான் ரிவ்யூ போடுறோம், ஏதாவது ஏர்ன் பண்ண முடியும் தான் பார்த்துட்டு இருக்கோம், நடக்கிறத தான் பேசுகிறோம், உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிலாம் பேச முடியாது. இது வந்து பிஆர் டீமுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரிய போகிறதில்ல. அவங்க வந்து கதறிட்டே தான் கிடப்பாங்க, நம்ம தூக்கி போட்டே தான் இருக்க போகிறோம். ஓகே, இது ஒரு பக்கம். மறுபடியும் வந்து அவர் திரும்பி திரும்பி இன்றைக்கி அமித்தையே தாங்க நோண்டிட்டு இருந்தார். பார்வதி கமருதீன் வேலை பார்த்தாங்களா அப்படின்னு அடுத்த டாபிக். வீட்டில் இருக்கிறவங்களாம் இல்லை இப்போ சரியாக பண்ணலை அப்படின்னு இவர் இல்லை சார் பண்ணாங்க சார் பண்ணாங்க சார் இவர் மறுபடியும் மறுபடியும் முட்டு விசில் வாஷிங் பண்ணாங்க, கிச்சன் ஏரியா க்ளீன் பண்ணாங்க, பாத்ரூம் முதல் நாள் தான் சார் பண்ணல, அதுக்கப்புறம் பண்ணாங்க அவங்க 2 பேரும். ஆமாம் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லலை. கேள்வி என்னன்னா குற்ற உணர்ச்சியோட பண்ணாங்களா, பண்ணது தப்புன்னு ஃபீல் பண்ணி பண்ணாங்களா? அப்படி பண்ணியிருந்தா ஆக்டிவிட்டி ரூம்குள்ளே தனியாக ஒதுங்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? எதுக்கு ஒதுங்குறீங்க? அது என்ன முட்டுச்சந்தா ஒதுங்குறதுக்கு கருமோ? ஆக்டிவிட்டி ரூம்ல எதுக்கு ஒதுங்குறீங்க?
புரியவே இல்லை எனக்கு. எதுக்கு ஜாகிங் பண்ணும்போது கழட்டி வைக்கணும்? இதெல்லாம் சொன்னாங்க எல்லாரும். திவ்யாலாம் எழுந்து சொன்னாங்க ஜாகிங் பண்ணும்போது அப்பெல்லாம் சொல்லும் போது ஜாகிங் பண்ணும்போது மைக்கை கழட்டி வச்சிருந்தாங்கன்னு திவ்யா சொல்லும் போது நீங்கள் பார்வதி மூஞ்சியை பார்க்கணும். அப்படி ஒரு முறை முறைக்குது. இது குற்ற உணர்ச்சி முகரக்கட்டையா இது? அந்த மூஞ்சியில் எங்கேயாவது குற்ற உணர்ச்சி தெரியுதா? குற்ற உணர்ச்சி இருக்கிறவங்க யாராவது அப்படி கேவலமாக பார்ப்பாங்களா ஒருத்தங்க பேசும்போது? தலை குனிஞ்செல்லாம் உட்காந்துருக்கணும் உனக்கு குற்ற உணர்வு இருந்தா. சுத்தமாக இல்லை, நான் இப்பயும் சொல்கிறேன், சுத்தமாக இல்லை. ஒரு ப்ராப்பர் பனிஷ்மெண்ட் விஜய் சேதுபதி கொடுக்காத வரைக்கும் கமருதீனுக்கு இருக்கிற நினப்பு தான் பார்வதிக்கு எல்லாருக்குமே அதுதான். நம்ம பாட்டுக்கு தலையை குனிஞ்சிட்டு நிற்போம், அவர் பாட்டுக்கு கத்திட்டு போயிடுவார். மரியாதை இல்லைங்க, விஜய் சேதுபதி மேலே மரியாதை இல்லை, பிக் பாஸ் மேலே மரியாதை இல்லை. ஏன் இல்லைன்னா அவங்க தான் கெடுத்துக்கிறாங்க. நம்ம வந்து நான் கண்டஸ்டன்ட் நான் குறையே சொல்ல மாட்டேன். ஒரு விஷயம் தப்பாக நடக்குதுன்னா எடுத்த உடனே ஓங்கி அடிச்சிடணும், அடிச்சு உட்கார வச்சிடணும். சபரி எப்படி அடிச்சிங்க? இத்தனைக்கும் சபரி மேலே மட்டும் அங்கே தப்பே கிடையாது. அங்கே பார்வதி மேலே அவ்வளோ தப்பு இருந்தது. அதெல்லாம் விட்டு சபரி அடிச்சு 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 உட்கார வச்சிங்கல்ல. அப்பா இவங்களையே அடிக்க மாட்டேங்கிறீங்க. ஜாலியாக மைக்கை கழட்டிட்டு ஒரு ஓரமாக, ஆக்சுவலாக அது ஃபேவர் பண்ண மாதிரி இருந்தது இன்றைக்கி அவங்க ரெண்டு பேருக்கும். ஒரு கேள்வி கிடையாது, ஒன்று கிடையாது. மைக்கை கழட்டிட்டு ஜாலியாக ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டாங்க. நீங்கள் வாட்டுக்கு பேசுங்க சார், எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருந்தது. இல்லை இதில் வந்து ஹவுஸ்மேட்ஸ் பேசும்போதெல்லாம் எல்லாரையும் முறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அமித் தான் நல்லா வாங்கினார். செய்ய வச்சிருக்கணும்ல அமித். நீங்கள் வந்து அப்புறம் கடைசியாக சொன்னார், நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் வேலை வாங்குறேன், அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றுறேன்னு, இவங்க எல்லாரையும் கோட்டை விட்டீங்க, இவங்களோட பாயிண்ட்டை கேட்காமே விட்டீங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களாம் கம்ப்ளைண்ட் சொல்ல சொன்னார் விஜய் சேதுபதி. எல்லாரும் சொன்னாங்க, நான் இந்த கம்ப்ளைண்ட் அட்ரஸ் பண்ணேன், அவர் கேட்கல. பாத்ரூமில் பார்வதி கவர் எடுத்துகிட்டு போடாமல் போனதெல்லாம் பெரிய தப்பு இல்லை. அவங்க எல்லாம் பாத்ரூமில் யூஸ் பண்ணுற டிஷ்யூவை வெறும் குப்பத்தொட்டில் போட்டிருக்காங்க. திவ்யா அதை கையால் எடுத்து போட்டிருக்காங்க. தப்பு இல்லையா? அதை அட்ரஸ் பண்ணியிருக்கணும் இல்லையா? நான் என்ன எல்லாருக்கிட்டையும் அமித் இந்த கேள்வி கேட்டார், நான் என்ன பண்ணுறது, நான் என்ன பண்ண முடியும்? அவரோட கவனம் முழுக்க விஜய் சேதுபதி சொன்ன அந்த ஒரு பாயிண்ட் கரெக்ட். இந்த வாரம் முழுக்க அவரோட கவனம் ஃபுல்லாக எப்படி பார்வதியும் கமருதீனையும் இந்த மிகப்பெரிய பழியிலிருந்து காப்பாத்துறது அப்படிங்கிறதுல மட்டும்தான் இருந்தது. இதில் அவங்க வேலை செய்யல, இவர் வேற செஞ்சிருப்பார் போல் இருக்கு. நம்மளுக்கு டெலிகாஸ்ட்ல வரல. விஜய் சேதுபதி சொன்னாரு, அவங்க செய்யல நீங்க செஞ்சிடுறீங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் காப்பாற்ற தாங்க ட்ரை பண்ணாரு. ஐயோ, அவர் பனிஷ்மெண்ட் கொடுத்தப்ப ஃபயர் விட்டதை நினச்சி நான் போய் சவுத்தில் முட்டிக்கிட்டு இருக்கேன் சீரியஸாக 2 நாளாக. அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றணும். அவர் ஆக்சுவலாக லிட்ரலி நேற்று நைட்டோ முந்தா நேற்று நைட்டோ உட்கார வச்சு பார்வதி அந்த கிச்சன் மேடையை துடைக்க மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, அந்த இன்னைக்கு உட்கார வச்சு சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, நான் சொல்கிற வேலையை நீங்கள் ரெண்டு பேரும் செய்யணும் அவங்க முன்னாடி, அப்போ தான் நான் உங்களுக்கு விட்டு கொடுக்க முடியும். நான் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டேன், நீங்கள் வேலை செஞ்சிட்டீங்கன்னா அப்போ தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ நான் சொல்லும் போது கொஞ்சம் எனக்கு கோஆப்ரேட் பண்ணி வேலை செய்யுங்க அப்படின்னு டேரெக்டாக சொல்கிறாரு. உங்கள் ரெண்டு பேரையும் காப்பாற்றுறேன் நான் அப்படின்னு. அவர் இதுக்கு அமித் வாங்கினது 100% கரெக்டு. ஆனால் ப்ராப்பராக என்ன வாங்கினாரு இந்த எடிட்டிங் டீம் பண்ண வேலையில் நம்மளுக்கு தெரியாமல் போயிருச்சு. அதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். அமித் வாங்கணும். ஏன்னா அவர் ஃபுல்லாக அவங்களுக்கு விட்டு கொடுக்குறதுலையே தான் இருந்தார். அது விக்ரம் அழகாக எழுத சொன்னார், என்கிட்ட கண்ணை காமிச்சிட்டுலாம் அவங்கள வேலை செய்ய வைக்க ட்ரை பண்ணார் சார், பட் அது ப்ராப்பராக நடக்கலை அப்படின்னா அது சொன்னார். விக்ரம் சொன்ன பாயிண்ட் நல்லா இருந்தது, ப்ராப்பராக நடக்கலை, அதுதான் உண்மை. அதே மாதிரி திவ்யா விஷயத்துலையும் உட்கார்ந்திருந்த யாருமே கேள்வி கேட்கல, ப்ராப்பராக கேட்கல. எல்லாரும் நான் பேசுகிறேன் நான் கேட்டேன்னா எனக்கு புரியலை. அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் அவர் அப்படி தான் யூஸ் பண்ணுவார். நீங்கள் தடவி தான் கொடுப்பீங்கன்னா எதுக்கு வீக்கெண்டு ஷோ?
அவர் திவ்யா பண்ண பிரச்சனை நல்லா அட்ரஸ் பண்ணார். பட் கமருதீன் என்ன கேட்டார்? என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க கமருதீனுக்கு? இதோட ஒரு முதல் தடவை பண்ணால் நீங்கள் சொல்லி கொடுக்கலாம் சார். எத்தனாவது தடவை பண்ணுறாரு அவர்? போன வாரம் தான் சொல்லிட்டு போயிருக்கீங்க, இந்த வாரம் பண்ணுறாரு. ஒரே ஒரு பனிஷ்மெண்ட், ஒரு டைரக்ட் நாமினேஷன், ஒன்றுமே கிடையாது. அவர் கமருதனே சொல்கிற மாதிரி தலையை குனிஞ்சிட்டு நின்னா போதுன்ற மாதிரி தானே ஆயிடுச்சு விஜய்ஸோட ஹோஸ்டிங்கு. என்ன தப்பு பண்ணாருனே தெரியாமல் ஒரு ஆளை ரெட் கார்டு கொடுத்து தூக்கி போட்ட இடம் இது. நீங்கள் இவ்வளோ தப்பை கண்டு நேரம் ஒருத்தர் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு எல்லோ கார்டு, ஒரே ஒரு எல்லோ கார்டு. ஏன் மக்களே, கமருதீன் எல்லோ கார்டுக்கு டிசர்வ்டு இல்லையா? நான் சீரியஸாக கேட்குறேன். ஒரு எல்லோ கார்டு கொடுக்க முடியாதா? பண்ணாமல் இருங்கன்னு நீங்கள் ரெட் கார்டு கூட கொடுக்க வேண்டாம். ஒரு பயம் வரும்ல, இன்னொரு எல்லோ கார்டு வாங்கினா வெளியில் போயிடுவோம் அப்படின்னு பண்ணாமல் இருப்பாங்கல்ல. ஏன் பண்ணுங்கன்னு விடுறீங்க? அதை பார்க்கும்போது அசிங்கமாக இருக்குன்னு அவரே தான் சொல்கிறாரு. விஜய் சேதுபதியே சொல்கிறாரு, அதை பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு. எங்களுக்கு மட்டும் குழு குழுன்னு இருக்குமா பார்க்கறதுக்கு? எங்களுக்கும் அசிங்கமாக தானே இருக்குது. மூக்கை விரிச்சிட்டு, அந்த வார்த்தையில நானே மறந்துட்டேன், அவர் சொல்கிறாரு மூக்கை விரிச்சிட்டு பேச வந்துடுவேன் திவ்யாவை சொல்கிறாரு. இவ்வளோ பெரிய கேரக்டர் அசாசினேஷன், பாடி ஷேமிங், அது ஏன் வச்சிருக்கீங்க உள்ள? எனக்கு புரியவே இல்லை சீரியஸா. எதுக்காக கமருதீனும் பார்வதியும் உள்ளுக்குள்ள வச்சு இந்த கன்றாவி கண்டென்ட்டை கொடுத்து அந்த ஷோவை வளர்த்து அப்படி காசு சம்பாதிச்சு அவங்க பேரையும் கெடுத்து, இதுக்கு பேரை கெடுக்கிறது தான் இது. இதுக்கு வந்து இவங்க பேரை காப்பாத்துறாங்கலாம் சொல்ல முடியாது. இவங்க மேலே மேலே அவங்க பேரை கெடுத்துட்டு தான் உட்காந்துருக்காங்க உள்ளுக்குள்ள. அவங்க திருந்த போகிறதே இல்லை. ஜாலியாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வா சூப்பர் அப்படின்னு சிரிச்சிட்டு இருந்தாங்க லாஸ்ட்டில். அதுக்கப்புறம் என்ன இவங்க ரெண்டு பேர் பேசி அது கமருதீன் எப்பவும் போல ஒரு பல்ட்டி அடிச்சார். ஐயோ திட்டு வாங்கிட்டோமே அப்படின்ற மாதிரி கடைசியில் வருவோம். அமித்தை பிடிச்சி காய்ச்சி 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 காய்ச்சின்னு காய்ச்சிட்டா இருங்க. அமித் அவர் பேசவே விடலை. அவர் கடைசியாக அமித் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்ட்டு எனக்கு இவ்வளோ கம்ப்ளைண்ட் இருந்ததுனே தெரியாது சார் இவங்களுக்குலாம் என் மேலே, எங்கிட்ட நல்லா பண்ணாங்கன்னு தான் நல்லா பண்ணீங்கன்னு தான் சொன்னாங்க அப்படின்னாரு. மறுபடியும் சாண்ட்ரா எழுந்தாங்க. சாண்ட்ராட்ட கேட்டாங்க என்ன நல்லா பண்ணாருன்னு கேட்டதுக்கு சத்தம் வராமல் பார்த்துக்கிட்டார் சார், அதுக்கு தான் காம்ப்ளிமெண்ட் பண்ணேன் அப்படின்னு சாண்ட்ரா சொன்னாங்க. அதுக்கும் விஜய் சேதுபதி சொல்கிறார், நீங்கள் சத்தம் இல்லாமல் வந்து பார்த்துக்கிட்ட வந்த காம்ப்ளிமெண்ட்டும் நீங்கள் வந்து இவங்களை சரியாக பனிஷ் பண்ணலன்றதுக்கு வந்த கம்ப்ளைண்ட்டும் வேறு வேறு அமித் அப்படின்னு தெளிவாக சொன்னார். காம்ப்ளிமெண்ட் எடுத்துக்கிறீங்கன்னா கம்ப்ளைண்ட்டையும் எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. கம்ப்ளைண்ட் தெரியாதுன்னு அமித் சொல்கிறதெல்லாம் பச்சை பொய். திவ்யா வந்து தெளிவாக சொன்னாங்க, அரோரா சொன்னாங்க, இவங்க விக்ரம் ஒரு தடவை சொன்னார், அந்த கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணலாம் விட்டுருங்க, பனிஷ்மெண்ட்டை கேன்சல் பண்ணுங்கன்னு விக்ரம் சொன்னார். எத்தனையோ பேர் சொன்னாங்க இது தப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு, அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க ஒழுங்கா, விட்டுருங்க, அரகுற பனிஷ்மெண்ட்டாக இருக்குன்னு. இவர் அவங்களெல்லாம் சமாளிச்சுட்டு பின்னாடி போய் உட்காந்து இவங்க ரெண்டு பேரும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார், முட்டு கொடுத்துட்டு இருந்தார். லிட்ரலி வாங்க வேண்டியதுதான். அமித் வாங்கின ஒரு ஒரு ரோஷும் இன்னைக்கு அவருக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது. ஆனால் எனக்கு அவர் கொஞ்சம் கூட பிடிக்கலைங்க அவர் பண்ணது. அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த வாரம் நான் ரொம்ப டிசப்பாயிண்டட். அதுவும் கடைசி 2 நாள் 0. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓகே. பழைய கஞ்சி நீங்கள் தான் பழைய கஞ்சியை குடிச்சவங்க தானே, முட்டை போனால் என்னன்னு கேட்குறாரு கமருதீன். அதை விஜய் சேதுபதியும் கேட்குறாரு. ஆனால் என்ன பிரயோஜனம்? அப்படி பேசுகிறவங்களுக்கு நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தீங்க? ஒன்றுமே இல்லை. அது ஒரு ஷோ தானே, அது ஒரு கேம் ஷோ. தப்பு பண்ணால் அதுக்குரிய பனிஷ்மெண்ட் இருக்கணும்னு அந்த கேம் ஷோவில் நீங்கள் என்ன உண்மையிலேயே போய் அடிக்கவா போறீங்க கை நீட்டி?
அந்த கேம் ஷோக்கு உட்பட்ட பனிஷ்மெண்ட் ஏதாவது கொடுக்கலாம்ல, கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் இதே கடங்க. அப்புறம் எவிக்ஷன் கார்டை தூக்கிட்டு வந்தார். ரம்யாவை எவிக் பண்ணார். ரம்யா கொண்டார் சபரிட்ட பேச மாட்டேன்னு சீன் ஓட்டுச்சு. சபரி அப்படியே அழுகு ததும்புற மாதிரி ஒரு ட்ராமா போட்டார். கடைசியில் கட்டி பிடிச்சிட்டாங்க. அப்புறம் விக்ரம் கட்டி பிடிச்சி சபரி சமாதானப்படுத்திட்டு இருந்தார். அப்புறம் ரம்யா வெளில போன ரம்யா காஃபி கொடுத்தாங்க. இதில் சாண்ட்ரா ஒரு ட்ராமா போட்டுச்சு பாருங்க. ஐயோ அப்பா, ரம்யா கிளம்புறாங்க. ஐயோ என்னை கொண்டே விட்டா யாரும் உள்ளடி, புரியலை. இதே வாய் தான் நேற்று ஈவினிங் என்ன சொல்லுச்சு பார்வதி கிட்ட, ஏய் இந்த ரம்யா ஃப்ராடு டி, நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் அன்றைக்கே கண்டுபிடிச்சிட்டேன், அவள் எங்கேயும் பேசுவா அங்கேயும் பேசுவா, அவள்கிட்டலாம் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு இதே வாய் தான் சொல்லுச்சு. போய் பார்ப்பாங்களா ரம்யா வீட்டில் போய் திருப்பி வந்தாங்கன்னா சாண்ட்ரா கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏம்மா என்னை பற்றி பின்னாடி அசிங்க அசிங்கமாக பேசி நான் போகும்போது ட்ராமா போடுறேன் நீ அப்படின்னு. இதில் இந்த ரம்யா பைத்தியம் வெளியில் வந்து நல்லா இரு ரம்யான்னு கனி சொன்னால் ரொம்ப நடிக்காதீங்கன்னு கனியை சொல்லுது. இது மேலே உண்மையான பாசம் வச்சுருந்தது கனி, ட்ராமா பண்ணது சாண்ட்ரா. அதுக்கு அழுகாத சாண்ட்ரான்னு சாண்ட்ரா சமாதானம் சொல்லிட்டு கனி கிட்ட வந்து இது சொல்லிட்டு போகுது, நீங்கள் நடிக்கிறீங்க கனின்னு சொல்லிட்டு போகுது. கனி ஒரு இடத்துல கூட ரம்யா போய் தப்பாக பேசுனதில்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆனால் சாண்ட்ரா தப்பாக மட்டும்தான் பேசியிருக்காங்க. இவன் அங்கே பேசுவா இங்கே பேசுவான்னு. எப்பா யாராவது இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா கேட்கணும் இதெல்லாம். இங்கே பாருங்க சாண்ட்ரா அவங்கள பற்றி என்ன பேசியிருக்காங்கன்னு காமிச்சு கேட்கணும். தேவையில்லாமல் கனியை திட்டிட்டு வந்துச்சு இந்த பொம்பளை வெளியில் வந்து. இதுக்கு ஒரு காப்பியை கொடுத்தாங்க. குடிச்சிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு அப்புறம் விஜய் சேதுபதி வந்து இந்த மாதிரி அப்போ பேசலையே அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாரு. அப்புறம் இதுங்கக்கிட்ட நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டார் கண்டஸ்டன்ஸ்ட்டை. மைக்கை போட்டு சொல்லிட்டு போயிட்டார் இதுங்க ரெண்டையும். மைக்கை போட்டுட்டு கம்பெனின்னு சொல்கிறார், நம்ம வெளியில் போய் பேசிக்கலாம். ஆ ஓகேடா எல்லாத்தையும் வெளில போய் பேசிக்கலாம் அப்படிங்கிறது பார்வதி. இல்லை இல்லை மொத்தமே வெளில போய் பேசிக்கலாம், சாதாரணமாக விளையாடுவோம் அப்படிங்கிறாரு. அதுக்கு பொறுக்கலை. அது எப்படிடா நீ ஒன்றும் பேச மாட்டேன்னா மொத்தமாக பேசாத, இல்லைன்னா காஜியாகவே இருக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. கம்பெனி எனக்கு டைம் கொடு அப்படிங்கிறாரு. எதுக்கு டைம் அப்படிங்கிறது இது, இல்லை டைம் கொடு அப்படின்ட்டு போகிறாரு. இவ உடனே எனக்கு என்ன யாரும் இல்லையே அப்படி என்ன என்னவோ பாடிச்சு கருமோ. அப்புறம் சாண்ட்ரா ஏதோ சொல்லிட்டு வந்தாங்க, போயிட்டாங்க. ஐயா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் யூஸ் தடையாக பண்ணிக்கிறீங்க, ஏயா நெஜ லவ் மாதிரி ஃபீலிங் எல்லாம். நான் சொல்லட்டுமா, கமருதீன் போலன்னு பார்வதிக்கு ஃபீலிங்கு, இவ்வளோ பண்ணமே போலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. ரெண்டு பேரையும் ஒட்டுக்க அனுப்பிச்சிருக்கலாமேன்னு நம்மளுக்கு ஃபீலிங்கு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ரொம்ப சுமாரான எபிசோடு, சுமாராக போச்சு. எனக்கு ஒன்றும் பெருசாக ஃபயராலாம் தெரியல. அமித் அடித்தார், அமித் அடித்தது ஓகே. ஆனால் இன்னும் எவ்வளவோ விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருக்கலாம், பண்ணலை. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு கேஸ் விஷயமா போயிடும். அதோட வியானா எவிக்ஷனோட போயிடும். வியானா எவிக்ஷன் அது முன்னாடி சாண்ட்ரா எவிக்ஷன் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது. என்னை கேட்டால் சாண்ட்ராவை தூக்கி போட்டிருக்கலாம். ஆனால் அவங்க சாண்ட்ராவோட டாக்ஸிசிட்டி தேவைப்படுது. வியானா ஃபைனலேஷன்லாம் தேர மாட்டாங்க. இன்றைக்கி சபரி அழுகாட்சி மாதிரி நாளைக்கு நம்ம விக்ரம் அழுகாட்சியை பார்க்கலாம்.
இதில் வேறு வியானா வந்து விக்ரம் கூட சேர்ந்ததுனால தான் போயிட்டோமோ லூஸ்தனமாலாம் யோசிப்பாங்க. மேபி அதுவும் நடக்கலாம். அதை நம்ம நாளைக்கு நைட்டு பார்ப்போம். வேறு ஒன்றும் இல்லை மக்களை, நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 200 சப்ஸ்கிரைபர் தான் வேண்டியிருக்கு 1000 வர்றதுக்கு. உங்களுக்கு என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தது, நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.